வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களை பற்றியும். முதல்ல மேச ராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மேச ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவ பிரகாரம் முதல் ராசி. இந்த ராசி சர ராசியாக இருக்கும். நெருப்பு ராசி, வறண்ட ராசி, சீற்றமுள்ள ராசி, இப்போ இந்த மாதிரி பல குணங்கள் இவங்களுக்கு உண்டு. இந்த ராசியோட சின்னம் ஆடு. இடம் வந்து காடு, அதாவது சின்ன வனப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியோட நிறம் சிவப்பு. இதனோட அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசிக்குரியவங்க சராசரி உயரம் இருப்பாங்க. அதிக பருமனோ இல்லை மிகவும் ஒல்லியாகவோ இருக்க மாட்டாங்க, சமமாக இருப்பாங்க. உடம்புல காயம் தழும்பு இருக்கும். மூக்கு தட்டையாகவும் கண்கள் வட்டமாகவும் செவ்வரி படர்ந்திருக்குன்னு சொல்லலாம். சற்று நீண்டமான கழுத்து, அகன்ற தலை, சுருண்ட முடி, அடர்த்தியான புருவம், மிடுக்கான வட்டமுகம், அகன்ற மார்பு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கால் பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்களுக்கு சரீரம் உஷ்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறம் பார்த்திங்கன்னா ஒரு தாமிர நிறம் அப்படின்னு சொல்லலாம். கம்பீரமான தட் தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். நான் முதல்ல சொல்ல மாதிரி நல்லா அதிகமாக பருமனாக இருக்க மாட்டாங்க. இவங்கள உடம்புல மச்சம் இருக்கும், அடிப்பட்ட காயம், தழும்பு, இந்த தையல் போட்டது இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வயசாயிட்டா கூட இளமையினோட ஜாடை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க முக்கியமான ப்ளஸ் இது. இவங்க வேகமாக சாப்பிடக்கூடியவங்க, சூடான உணவு பிடிக்கும். வெயில் காலத்தில் கூட சூடாக சாப்பிட பிரியப்படுவாங்க. காய்கறிகளை அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான உணவில் விருப்பம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு தண்ணீர்னால் கொஞ்சம் அலர்ஜி, அதனால் உடம்பு ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடம்புக்குள்ளே வரலாம். இன்னும் இவங்க பரபரப்பாக செயல்படுவாங்க. திடீர் அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசம் அடைவாங்க. ஓய்வு இல்லாமல் செயல்படுறது, வேலைன்னு வந்துட்டால் பயங்கர ஸ்பீடாக செய்கிறது, ஓய்வே இல்லாமல். விரைவில் கோபப்படுவாங்களே தவிர அந்த கோபம் சில வினாடியில் சமாதானமாகிவிடும். இரும்பு இதயம் கொண்டவங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கடுமையாக நடந்துக்குவாங்க. மற்றவங்க பா மற்றவங்ககிட்ட பா மற்றவங்க இவங்களை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ கடுமையாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் இவங்களை இரக்கம் கொண்டவங்க.
சண்டை இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருடைய பேச்சுக்கும் இவங்க வந்து கட்டுப்பட மாட்டாங்க, அடங்கவே மாட்டாங்க. தைரியசாலின்னு சொல்லலாம். அதிகாரம், புகழ் விரும்பி பின்விளைவுகளை பற்றி எப்பவுமே கவலைப்படுறதில்லை. எந்த இடத்துல கால நேரம் இல்லாமல் இவங்க வந்து ஓய்வு இல்லாமல் உழைக்கிறது இவங்களுடைய முழு குணமாக இருக்கும். வயசானாலும் கூட இளமையோட ஜாடை இருக்கும். வயசு வந்து இவங்க கணிக்கவே முடியாது இவங்களை பார்த்தோம்னாக்கா. அந்த மாதிரி இளமை தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். குழந்தைத்தனம் எப்பவுமே இவங்க கூடிக்கொண்டு கூடிக்கிட்டே இருக்கும். அந்த கலகலப்பான பேச்சு, குழந்தைத்தனமான பேச்சு எப்போவுமே இவங்ககிட்ட இருக்கும். நடை உடை பேச்சில் ஒரு வித மிடுக்கு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சிக்கனமானவங்க, கஞ்சத்தனமானவர் அப்படிங்கிற பெயரும் இவங்க எடுத்துருவாங்க. ஆனால் அவசியம் அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா தாராளமாக செய்யக்கூடியவங்க, செலவு செய்யக்கூடியவங்க தான் இவங்க. எதிலும் நிதானமாகவே நடந்துக்க மாட்டாங்க. ஒரு அவசரப்பட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் விவகாரத்தில் இவங்களாக போய் மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி நிலைமை இவங்களுக்கு அடிக்கடி உருவாகும். எதையுமே கவனிக்காதவர்கள் போல் இவங்க தோற்றம் இருக்கும். சுற்றுப்புறத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு பார்த்தா தெரியாது. ஆனால் இவங்க முழுசாக அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில வினோதமான குணங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சில ஒரு வினோதமான குணங்கள். அதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இவங்களை இவங்க அந்த இடத்துக்கு கொஞ்ச நேரம் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் முழுசாக இவங்க அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. பிறர் கூறக்கூடிய அபிப்பிராயத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை வந்து செய்யவே மாட்டாங்க கட்டாயமாக. சொந்த அபிப்பிராயம் இவங்களுக்கு எப்போவுமே தோன்றிக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ளே. அதன்படியே செயல்பட்டு காரியங்களில் இவங்க மிகப்பெரிய வெற்றி காண்பாங்க. ரகசியமாக கூறக்கூடிய சில விஷயங்களில் மனம் திறந்து பேசிடுவாங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கூட ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக இருப்பாங்க. கலப்பு மணம் செய்து கொள்ளக்கூடும். இவங்க ஏற்கனவே மணமான பெண்ணை இவங்கள் மறுமணம் செய்துக்குவாங்க. இது ஒரு சிலருக்கு மட்டும். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவங்களை கடைசி வரை இவங்க ஆதரிப்பாங்க. இவங்ககிட்ட இவங்களோட அன்பு பெற்றுட்டோம் அப்படின்னாக்கா இவங்களோட உதவி நமக்கு எப்போவுமே இருக்கும். அவங்களுக்காக எதுவும் செய்ய தயங்க மாட்டாங்க. இவ இவங்க நன்மை செய்தவர்களை கூட வெறுக்கும்படி நடந்து கொள்வாங்க. காரணம், தன்னுடைய கருத்துக்களை அவங்க ஏற்றுக்கொள்ளாமை தான். ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மிஸ்டேக் இருக்கும் இல்லையா, உதவி செஞ்சவங்களே வெறுத்து பேசிடுவாங்க. ஏன்னா இவங்க சொல்கிற கருத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். சிரித்து பேசுகிறது குணமாக இருந்தாலும் சமயம் பார்த்து கரெக்டாக சொல்லம்புகளை அவர் அடுத்தவங்களை வீசுறதுல இவங்கள மாதிரி ஆளே இருக்க மாட்டாங்க. பிறருடைய புகழ்ச்சிக்கு செவி சா கொஞ்சம் கூட செவி சாய்க்க மாட்டாங்க.
ஆசைகள் அதிகம் இருக்கும். சம்பாதிக்கிறத எந்த எப்போவுமே இவங்க வந்து சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறது இயலாத காரியம்தான். சமயோஜித புத்தி சாதுரியம் மிக்கவர்களாய் விளங்கினாலும் கூட வருமானம் கொஞ்சம் கையில் நிற்கிறது ஒரு சாருக்கு சிரமமாகுது. ஓரளவு கல்வி இருக்கும், பெருசாக ஒன்றும் கல்வி இருக்காது. ஆனால் அனுபவ அறிவு அதிகமாக இருக்கவங்களுக்கு மிகச்சிறந்த அறிவாளின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் தைரியசாலியும் கூட. விவேகம், துணிவு, தன்னம்பிக்கை இவங்ககிட்ட நிரந்தரமாக குடியிருக்கும். மற்றவர்களை அதிகாரம் செய்யக்கூடியவங்க, எப்போவுமே எப்போ எதையும் விரைவாக செய்யக்கூடிய நினைக்கிறவங்க, அடுத்தவங்களை மிரட்டியே பழக்கப்பட்டவங்க. அங்கே பத்து பேர் ஒரு ஒரு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க இவங்களோட பேச்சு தான் அங்கே அதிகமாக இருக்கும். கௌரவத்திற்கு முதலிடம் இவங்க கொடுப்பாங்க. அதே போல் பெண்களை சுபமாக சு சுலபமாக கவரும் சக்தி இவங்களுக்கு உண்டு. ஒரு சாரர் சில கிரக மாற்றங்கள்னால, சில கிரகங்களுடைய கதிர்வீச்சுனால விதவைகளை பெண்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய மன வாழ்க்கை ஏதோ ஒரு சின்ன ஒரு குறை இருக்கும். மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை போடுறது, கணவனுக்கு அடிக்கடி சண்டை போடுறது, அது ஒரு சில ஒரு சாரருக்கு மனைவியை பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை கூட நம்மளுக்கு உருவாயிடும். இளமையில் பெற்றோரிடந்து பிரிஞ்சு வாழக்கூடியவங்க பொதுவாக இவங்க ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. குடும்பத்தில் பாசம் பாசமாக தான் நம்மளுக்கு நடந்துக்குவாங்க. ஆனால் சில சமயங்களில் சுதந்திரமாக வாழணும் அப்படின்னு சொல்லி இவராக நினச்சி அந்த ஆசையில் பெற்றோரை பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை நம்மளுக்கு ஏற்படலாம். சகோதரர்கள் கூட பிறந்தவங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கிறது அரிது, கஷ்டம்தான். ஆனால் சகோதரர்களுக்கு இவரால் கட்டாயம் பலன் உண்டு. நண்பர்களிடத்தில் அன்பாகவும் கலகலப்பாகவும் பழகுவாங்க. ஆனாலும் யாராவது துரோகம் அப்படின்னு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அவங்க ஆயுள் இருக்கிற வரைக்கும் மன்னிக்க மாட்டாங்க. அந்த தொடர்பு துண்டிச்சிடுவாங்க அப்படியே. இவங்களுக்கு ஆன்மீக தொண்டுகளில் மிக ஆர்வம் இருக்கும். கடவுள் நம்பிக்கை, கடவுள் பக்தி இது எல்லாமே மிக அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மேற்சொன்ன அமைப்புகளில் எல்லாமே சுபாவங்கள் எல்லாமே கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ இருக்கலாம். இந்த ராசிக்குரிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் எங்கே இருக்குது, எந்த கிரகத்தோட சேர்க்கையாக இருக்குது, யாரால் பார்க்கப்படுது அப்படிங்கிறத பொறுத்து சில மாறுபாடுகள் நிகழலாம். இந்த மேசராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்யலாம், அது அவங்க அது மூலிமா என்ன அந்த வழிபாடு எந்த கடவுளை செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு புண்ணியங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு. ஒரு நல்ல யோக பலம் பெற்ற நாளில் முருகன் ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னு அப்படின்னாக்கா இவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எப்போவுமே மேஷராசிக்கிறவங்க தனித்துவமாக தெரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.